பாட்டு <laughs> என்னடா <Number, number, laughs> <laughs> <laughs> <laughs>

लो बसे अरे राजा रमा ओ भाई ओ भाई ओ भाई ओ

திரு வீரமணியா தென்முறையினர்

முதலாவதாக தென்முடி வாக்குமாறு மொதல் மாடு ரெண்டு கடன் ரெண்டு கரு முதலாவதாக மாறு சாமி பிரச்சனை இலங்காவதாக மாறு சாமி திருவர் முதல் இடத்தை முடிப்போம் கார்த்திகா சிவமணியாடு Vai, é... claro, vai, முதலாவது இரண்டாவது சிவகங்கை மாவட்டம் கோம்பை சக்கர இணைந்து மருந்து சாய் சிலர் சாரதி சிவன் ஸ்டோ

தக்காளி இருந்த மூன்றாவதாக காட்டி மேல போராடு மூன்றாவதாக கூட தகுந்த நினைவகம் ராஜா வரும் சாரதி அன்பு சந்திரன் நம்பருக்கு சொல்லுபோதீஸ் பார்த்து

ಆಗ ರಾಯೇ ರಾಯರೇ ಎಲ್ಲರೂ ಬಂದು ಕೂತ್ರಿಕಡೆ ಬೈಕ್ ಒಂದ್ ಪನ್ನೆ ಮಾಡಿ ಪಕ್ಕಕ್ಕೆ ಬಾರಗಳ ಏಯ್ ಮಂಜು ತಟ್ಟ ಓಡಿ ಕಿಡಾ ಬೋಟ್ ಬೋಟ್

नान कोई नान कोई निकल तड़िया गया। स्लो बस। नान कोई निकल तड़िया गया। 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 नान कोई निकल முதல்வதாக கொடிய கொடுத்திருப்பாங்க கொடிய செய்ய நாலு அஞ்சு புதுப்பட்டி மருந்து ಇಲ್ಲೇ ಅವರು ಹೇಳ್ಲಿ ರಾಹುಲ್ ಪರಮೇಶ್ವರ ಟ್ರೇನಿಂಗ್ ಬಗ್ಗೆ ಹೇಳ್ತಿದ್ದಾರೆ ಕೋಡ್ ಓನ್ಲೇ ಅಂತ ಬರೀತೀನಿ ಕಣ್ಗೆ ತಿರುಮಿ ಬನ್ನಿ ಮಾರಾಯ ಓ ಯಾ ತಂಗಿ